கடந்த 2012 மற்றும் 2013 ஆண்டுகளில் மதுரையில் பால் வியாபாரி சுரேஷ், ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் பூசாரி முருகன், வேலூரில் பாஜக மருத்துவ பிரிவு செயலாளர் அரவிந்த் ரெட்டி, பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஆடிட்டர் ரமேஷ் உள்ளிட்டோர் அடுத்தடுத்து கொல்லப்பட்டனர். இந்து முன்னணி அலுவலகம் மீது வெடிகுண்டு வீச்சு, மதுரையில் முன்னாள் பிரதமர் அத்வானி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பைப் குண்டு வைத்தது என பல்வேறு கொலை வழக்குகளில் குறிவைத்து நடந்த சம்பவத்தில் தலைமறைவாக உள்ள தீவிரவாதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். 1995 முதல் தமிழ்நாட்டில் நடைபெற்ற பல்வேறு வெடிகுண்டு சம்பவங்கள் மற்றும் மத ரீதியான கொலைகளுக்கு திட்டம் தீட்டி தீவிரவாத செயல் புரிந்து தலைமறைவாக இருந்த நாகூர் அபுபக்கர் சித்திக் மற்றும் திருநெல்வேலி முகமது அலி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து போலீசார் தரப்பில் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், 1995 சென்னை சிந்தாதரிப்பேட்டை இந்து முன்னணி அலுவலக குண்டுவெடிப்பு வழக்கு, நாகூர் தங்கம் முத்துகிருஷ்ணன் வீட்டில் பார்சல் குண்டுவெடிப்பு வழக்கு, 1999 சென்னை காவல் ஆணையர் அலுவலகம் உட்பட 7 இடங்களில் குண்டுகள் வைத்த வழக்கு, 2011 ஆண்டு மதுரை திருமங்கலம் அத்வானி ரத யாத்திரையின் போது பைப் வெடிகுண்டு வைத்த வழக்கு, 2012 வேலூர் மருத்துவர் அரவிந்த் ரெட்டி கொலை வழக்கு மற்றும் 2013 பெங்களூரு பிஜேபி அலுவலகம் முன்பு குண்டு வெடித்த வழக்குகளில் முக்கிய பங்காற்றிய அபுபக்கர் சித்திக் 30 ஆண்டுகள் தலைமறைவாக இருந்த தீவிரவாதி tamilnadu காவல்துறையின் தனிப்படையால் ஆந்திராவில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரோடு 26 வருடங்களாக தலைமறைவாக இருந்த 1999 தமிழகம் மற்றும் கேரளாவில் 7 இடங்களில் வெடிகுண்டுகள் வைத்த வழக்கின் குற்றவாளி திருநெல்வேலி மேலப்பாளையத்தைச் சேர்ந்த முகமது அலி என்கின்ற யூனுஸ் மன்சூர் கைது செய்யப்பட்டுள்ளார். இன்று இவரும் சென்னை நீதிமன்றம் பிறப்பித்த பிடியாணையின்படி tamilnadu தீவிரவாத தடுப்பு படையினரால் நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அபுபக்கர் சித்திக் மற்றும் முகமது அலி ஆகியோர் ஆந்திர மாநிலம் அன்னமையா மாவட்டத்தில் பதுங்கியிருக்கும் தகவல் மத்திய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்தது. அவர்கள் அந்த தகவலை உறுதி செய்த பிறகு தமிழக போலீசுக்கு தகவலை தெரியப்படுத்தியுள்ளனர். ஆந்திராவிற்கு சென்ற தமிழக காவல்துறையின் ADS பயங்கரவாத தடுப்பு பிரிவு போலீசார் இருவரையும் நேற்று கைது செய்தனர். ஏற்கனவே இவர்களுக்கு வேறு தொடர்பு இருக்கலாம் என மும்பை, மகாராஷ்டிரா, குஜராத், பீகார் உள்ளிட்ட மாநிலத்தில் தேடுதல் வேட்டை நடந்தது. மத்திய உளவுத்துறை கொடுத்த தகவல் மூலம் இந்த அதிரடி நடவடிக்கை தற்போது நடைபெற்றிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.